Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். ஸோ மஹன்யாஸில் நம்ம டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் ஷிம்மரி சாரீ தாங்க. ஸோ பயங்கர சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ஷிம்மரி சாரீ கலெக்ஷன் தான். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஷிம்மரியான லுக் வரும். அது மட்டும் இல்லாமல் ஷேடட் அப்படியே மாறுது பாருங்கள். டபுள் ஷேடட் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லுக் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் வியர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீலாம் உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சஸில் வருதுங்க. ஆயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு variety of saree collection. So வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குற இந்த சாரீ லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேட் வருது. சூப்பராக இருக்குங்க, கிளாஸியாக இருக்குது. ஓகே,
ஒரு நாள் போட்டு கழட்டி போடுறதுக்கு தேவையில்லாத வராது. இங்கிட்டு இங்கிட்டு.
திரும்ப மேல ஏறுறேன் பாரு.
சாரியோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேட் வருது. டபுள் ஷேடட் சாரின்னே சொல்லலாம். ஸோ அடுத்த சாரீ அது ஃபுல்லாகவே காமிச்சிருங்கக்கா. ஆ, ஏன்னா இது ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு மாதிரி இருக்குல்ல, அதனால். ஸோ இது பாருங்கள், பிங்க்லேருந்து அப்படியே ஆரம்பிச்சு ப்ளூவில் வருது. ஸோ ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. பயங்கர சாஃப்டாக இருக்குது. நீங்கள் திக்கனான பேஸ் இருக்கனால நீங்கள் ஃப்ளோட்டிங்கில் விட்டும் வியர் பண்ணலாம். பேஸ் நல்லா திக்கனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளோட்டிங்கில் விட்டும் நீங்கள் கட்டலாம், இல்லை ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஷிம்மரியான ஒரு லுக்கில் இருக்குது. கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்து வந்து ஃபுல் கோல்டில் வாங்கணும். தக தக நம்ம ஃபங்க்ஷனில் மின்னணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ எடுக்கலாம். நல்லா கிராண்டான லுக்கில் இருக்குது பாருங்கள். எல்லோவிஷ் கோல்டனில் சாரீ செமையாக இருக்குங்க. ஓகே, ம் ஓகேக்கா. ம் இது வந்து ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஆரஞ்சுலேருந்து ஆரம்பித்து அப்படியே சாண்டில் அப்படியே க்ரீன் வந்துருச்சு பாருங்கள். ட்ரிபிள் கலர் சாரின்னே சொல்லலாம். செக்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது ஷிம்மரி சாஃப்ட் சில்க் பேர் ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Mahanyas வெரைட்டிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ப்ளவுஸு. ஸோ இந்த ரம்ஜானுக்கு நிறைய வெரைட்டிஸ் நம்ம மஹன்யாஸில் இறக்கியிருக்காங்க. அதில் இன்றைக்கி ஒரு சாம்பிள் தான் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.